நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Bismillah second hands காரில் இப்போ நான் பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டா Qualis. டொயோட்டா Qualis ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குங்க. மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெல்ல தெளிவாக இருக்குங்க. ஒரு ஒயிட் கலர் வண்டி, நிறைய பேருக்கு பிடிக்கிற கலர் இது, ஒயிட் கலர் வண்டி. டொயோட்டா Qualis பார்த்தீங்கன்னா ஓல்ட் is கோல்டுங்க. இந்த வண்டியை அவ்வளோ தெளிவாக இருக்குது, ஓல்ட் is gold வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாங்க. வாங்க, இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக, ஒரு சின்ன நெகசல்ல நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரோம். நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு, பெங்களூர் டு சென்னை ஹைவேங்க. பெங்களூர் டு சென்னை ஹைவே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ டொயோட்டா ஷோரூமே வருது. டொயோட்டா Qualis வண்டி, வண்டி தெளிவாக இருக்குது. மூணாவது கண்டிஷன் மாதிரியே தெரில, அவ்வளோ தெளிவாக இருக்குது. இந்த வண்டியோட அவுட்லுக்கு இன்டீரியர் எல்லாம் பாருங்க. டொயோட்டா குவாலிஸோட அவுட்லுக் பாருங்க, அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் மாதிரியே தெரில, அவ்வளோ தெளிவாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயரும் புதுசாக இருக்குது. பேக்கில் ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குது. அவுட்லைன் எல்லாம் தெளிவாக இருக்குது. பாடி லைன் எல்லாம் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்குது. இன்டர்னல் பாருங்க, பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வருங்க. டாப் எல்லாம் வந்து அவ்வளோ நீட்டாக குவாலிட்டியாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு டென் சீட்டருங்க இது. பத்து பேர் போகிற வண்டி, ஒரு பெரிய ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டிங்க இது. பேக் சீட் பாருங்க, பேக் சீட்டு, அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பேபி சீட்டுங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. எல்லாம் வண்டி வந்து ஒரு தெளிவான வண்டி. இந்த லோ பட்ஜெட்டில் இவ்வளோ தெளிவான வண்டி கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரேரான விஷயம் இது. டெய்லி ஒரு வீடியோ வரும், நல்லா குவாலிட்டியாக பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துன்னு இருக்கோம். நம்ம பிஸ்மில்லா செகண்ட் ஹேண்ட்ஸ் கார் இன்னொரு யூடியூப் சேனலில் கூட வருது, தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலில் வருதுங்க. தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலில் வருது, அந்த சேனல்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் தாங்க. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டியும் வந்து கஸ்டமரோட வண்டி தான். நமக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தான். நம்ம கிட்ட லோன் ஆப்ஷன் எந்த வண்டிக்குமே இல்லை, ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாங்க. இதுவும் வந்து ஒரு சின்ன நெகசபிளில் நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரோம். வாங்க, நம்ம ஆஃபீஸ் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஷிஃப்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஷிஃப்ட்டு இருக்குது, பெட்ரோல் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பீட்டும் இருக்குது.
பீட்டு பார்த்தீங்கன்னா டீசல் வேரண்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு டீசல் வேரண்ட்டு. அதே மாதிரி இன்னொரு Qualis கூட வர்றது இருக்குது. இண்டிகா ஒரு இண்டிகா ரெண்டு இண்டிகா வர்றது இருக்குது. ஷேர் பண்ணு, லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும்.